வணக்கம் உலக மகளிர் தினம் மார்ச் எட்டு பக்கத்தில் வந்துடுச்சு அது முன்னிட்டு ஐநூறு பெண்களுக்கு பேச்சாளர் பயிற்சி கொடுக்கணுங்கிற முயற்சி எடுக்கிறோம் இது முன்னாடியே திண்டுக்கல்லில் பண்ணியிருக்கிறோம் ரெண்டாயிரம் பெண்களுக்கு பேச்சாளர் பயிற்சி கொடுத்து மாதம் ஒரு தடவை பேச்சாளர் போட்டி வைக்கிறோம் ஸோ பேச்சாளர் பயிற்சி சென்னை உட்பட்டவங்க இருக்கிறீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய எண் நைன் டபுள் எயிட் ஃபோர் ஒன் டபுள் ஃபைவ் டபுள் எயிட் அதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு மிஸ் கால் மாத்திரம் கொடுங்க இல்லை மெசேஜ் மாத்திரம் அனுப்புங்க வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம் தேதியும் இடமும் பின் அறிவிக்கப்படும் மகளிர் தினம் முன்னிட்டு பேச்சாளர் பயிற்சி டாக்டர் ராஜசேகர் என் கொடுக்க போறோம் கொரோனா காலத்துக்கு முன்னாடி திண்டுக்கல்ல கொடுத்தோம் சிறப்பாக இருந்துச்சு ரெண்டாயிரம் பெண்களுக்கு மேலே அது பங்கேற்றுக்கிட்டாங்க நம்ம இப்போ குறிப்பிட்ட ஐநூறு பேருக்கு தான் கொடுக்க போறோம் தினம் ஐநூறு பேர் தான் கொடுக்க போறோம் இடமும் தேதியும் நாங்க சொல்றோம் உங்களுக்கு கத்துக்கணும்னு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொடுங்க மெசேஜ் பத்திரம் போடுவோம் மாதம் ஒரு தடவை பேச்சாளர் போட்டியும் இருக்கும் அதுக்கு நல்ல பரிசு வாங்கலாம் எதனால் பேச்சாளர் ஆகணும் என்கிட்ட கேட்குறீங்களா உலகத்திலேயே ரொம்ப பயம் அதிகம் இருக்கிறது மேடையில் ஏறி சுயமாக ஒரு பத்து பேயோ இல்லை ஐநூறு பேர்ட்டையோ பேசுறது தான் அந்த கலை இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எதில்னால வெற்றி அடைய முடியும் உதாரணத்துக்கு ஒருத்தட்ட போய் குழந்தைக்காக ஸ்காலர்ஷிப் கேட்குறீங்கன்னா அந்த பேச்சாளர் பயிற்சி தான் உங்களை சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி ஜெயிக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும் இன்னொன்று இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா உலகம் யூடியூப்பு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கு டிக்டாக்கு வாட்ஸ்அப்பு இது மாதிரி பலது வந்துகிட்டே இருக்கு இன்னும் ஒரு புதுசு புதுசாக அதுங்கலையும் பேச்சாளர் திறமை இருக்கிறவங்க நல்லா சாதிப்பாங்க அவங்களுக்கு கதை சொல்ல தெரியும் எந்தெந்த வார்த்தைகளை கரெக்டாக பேசணும்னு தெரியும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்க வேண்டிய கலை பேச்சாளர் பயிற்சி அதற்காக தான் இந்த முயற்சி தொடர்பு கொள்ளுங்க இலவசமா சொல்லி தரும் உங்களுக்குன்னு வர மத்திய அரசு திட்டமோ இல்ல மாநில அரசு திட்டமோ உங்களுக்கு வந்து சேராம இருக்கும்போது நமக்கு ஒரு கூச்சத்தோட போய் கேட்க கூட முடியாது விதவைகள் நிறைய பேர் கேட்கறதுக்கு பயந்துட்டு போக மாட்டாங்க முதியோர்கள் நிறைய பேர் எப்படி கேட்கறதுன்னு போக மாட்டேறாங்க மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு மத்திய அரசு நிறைய திட்டங்கள் கொடுக்குறாங்க நமக்கு அது கேட்குற விதம் தெரியல யார்கிட்ட கேட்கணும் தெரிய மாட்டேங்குது ஸோ பேச்சாளர் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் அதனால இந்த நல்ல ஒரு வாய்ப்பை கைவிடாதீங்க